Vande Mataram.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எங்க மண்ணுல கால் வைக்காதீர்கள், முதல்வருக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த மக்கள் மன்னிப்பு கேள் என்று ஆவேசப்பட்டிருக்கின்றார்கள். இந்த செய்தியை நான் கேட்கவே இல்லையாப்பா ஊடகத்துல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. நீங்க விரும்புற செய்தியெல்லாம் ஊடகத்துல வராது. இந்த செய்தி மட்டும் வந்திருக்கா பாருங்களேன். ஆம்பூர் கலவர வழக்கில் இருபத்தி ரெண்டு பேருக்கு தண்டனை, மாஜி எம்எல்ஏ சொத்துக்களை ஜப்தி செய்ய உத்தரவு. இந்த கலவர வழக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதியப்பட்டது. நூத்தி எண்பத்தி அஞ்சு பேரை வந்து பனிரெண்டு வழக்குல விசாரிச்சுட்டு இருந்தாங்க. நூத்தி அறுபத்தோரு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேருக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்குது. இருபத்தி ரெண்டு பேருக்கு தண்டனை அறிவிச்சிருக்காங்க நேத்து ஒரு நீதிமன்றத்துல. ஆனா இந்த செய்தி எந்த தொலைக்காட்சியில வந்துதா? ஏன் தொலைக்காட்சியில் இருக்கிறவங்க யாரு? ஏன் இந்த செய்தியை அப்படியே விட்டுடணும், இல்ல இருட்டடிப்பு செய்யணும்? அப்போ இத சொன்னா எங்கோ யாருக்கோ ஒரு பாதிப்பு ஏற்படுது. அதனால தானே இந்த செய்தியை அப்படியே மறைச்சிட்டாங்கோ. இதே மாதிரிதான் முதல்வர் எங்க மண்ணுல கால் வைக்க கூடாது என்ற செய்தியும் இந்த ஊடகம் சொல்லவே இல்லை. ஆனா முதல்வருக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்குது, நான் வரல அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடித்த செய்தியை மட்டும் ஊடகம் சொல்லிச்சு. இந்த செய்தி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் தான் நேற்று மேட்டுப்பாளையத்துல பொதுக்கூட்ட மேடையில போட்டு உடைச்சிருக்கிறார். சோ அந்த செய்தி என்னன்றத உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் இன்னொரு அதிர்ச்சிக்குரிய செய்தியும் சொல்லியிருக்கின்றார். எனக்கு பேர் அதிர்ச்சியா இருக்குது, உங்களுக்கு எப்படி என்னவோ தெரியாது. என்ன மாதிரியே வந்து பல அரசியல் கட்சிகளுக்கும் பேர் அதிர்ச்சியா இருந்திருக்கும் அண்ணாமலை சொன்னது. அதோட நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்களை வந்து அங்கிள் என்று அழைத்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஊடகமானது எப்படி முதல்வரை அங்கிள் என்று அழைக்கலாம் அப்படின்னு விவாதம் நடத்தினாங்களே அன்றி அங்கிள் என்ற வார்த்தையை தவிர்த்து விட்டு திமுக அரசாங்கத்தின் மீது விஜய் அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு விவாதித்திருந்தார்கள் என்றால் நல்லது நடந்திருக்கும். அதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளாம அங்கிள்னு கூப்பிட்டாரு அப்படின்னு விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டாங்க. நம்ம விஜய் அவர்கள் வைத்த அத்தனை விமர்சனங்களும் அப்படியே அடுபட்டு போச்சு. இப்போ அண்ணாமலை அவர்கள் நேத்து மேட்டுப்பாளையத்துல முதல்வரை அங்கிள் என்று அழைச்சிருக்கின்றார். இதை எத்தனை நாள் வச்சுக்கிட்டு விவாதம் நடத்துவாங்கன்னு தெரியாது. இந்த அங்கிள் என்ற வார்த்தையை வச்சுக்கிட்டு இன்னும் எந்தெந்த செய்தியை மறக்கடிப்பாங்கன்னு தெரியாது. நம்ம முதலமைச்சரை அங்கிள்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னவரும் அண்ணாமலை தான். இன்னைக்கு அதே முதலமைச்சரை அங்கிள் அப்படின்னு அவரும் அழைத்திருக்கின்றார். ஏன் பார்த்துலாமா? முதல்ல முதல்வரை எங்க மண்ணுல கால் வைக்க விட மாட்டோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் யாரு? சூடு சொரணை கொண்ட அந்த மக்கள் யாரு? இந்து தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுகின்ற அந்த மக்கள் யாரு?
சனாதனத்தை அழிப்போம் என்று சொன்னவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு எங்க மண்ணுல கால் வைக்க வேண்டும் என்று தன்னுடைய சுய அடையாளத்துடன், கர்வத்துடன், கம்பீரத்துடன் முதல்வருக்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் யாரு? பார்த்துட்டு வந்துருங்க.
சபரிமலை ஐயப்பன் இருக்கக்கூடிய பகுதியில கேரள கம்யூனிஸ்ட் அரசு அவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க. அனைத்துலக சபரிமலை ஐயப்பன் மாநாடு. இது பாருங்க எப்படி இருக்கு. எல்லா திருடர்களும் ஒன்னா சேர்றாங்க. இங்க முருகனுக்கு மாநாடு திராவிட முன்னேற்ற கழகம் சபரிமலை பம்பையில இந்த செப்டம்பர் பத்தாம் தேதி சபரிமலை ஐயப்பனுக்கு மாநாடு நடத்துவது கம்யூனிஸ்ட் அரசு. கம்யூனிஸ்ட் அரசு. கேரளாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சொந்தங்களும் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. மாநாடு நடத்துறதே தப்பு. இந்த மாநாட்டுக்கு முக்கிய விருந்தினர் ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்க. அவங்க யாருன்னா சாட்சா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mkstalin அந்த மாநாட்டுடைய முக்கிய விருந்தினர். எப்படி திருடர்கள் ஒரே மேடையில ஒன்னா சேர்றாங்க. அங்கே சொன்னார்கள், mkstalin அவர்கள் கேரள மண்ணில செப்டம்பர் பத்தாம் தேதி காலை வைப்பதற்கு நாங்கள் விட மாட்டோம். எங்களை தாண்டி எங்களை மீது நடந்து இந்த சபரிமலை மாநாட்டினுடைய மேடை பந்தலுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். காரணம் என்னன்னா, சனாதன தர்மத்தை பற்றி நான் பேசியதும் தவறு, விநாயகர் சிலையை நாங்கள் எங்களுடைய தந்தையார் அவங்கள உடைச்சதும் தவறு, என்னுடைய மகன் சனாதன தர்மத்தை பற்றி பேசியது தவறுன்னு சொல்லிட்டு நீங்க மேடை ஏறுங்க, இல்லாட்டி எங்களின் மீது நீங்கள் ஏற வேண்டி வரும். எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளை பொறுத்தவரை எதிர்த்து நின்னீங்க ஓடிவாங்க. நாம பவ்யமா சாதாரணமா அமைதியாக நிற்கும் வரைக்கும் தான் நம்ம மேல ஏறிப்பான்.
மேட்டுப்பாளையத்துல அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த தகவல் தான். அதுலயும் சொல்லுவாரு, ஒட்டுமொத்த திருட்டு பசங்களும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. ஏன்னா சிறுபான்மையர் வாக்கு வேண்டுமென்றால் அவங்க இந்துக்களுக்கு எதிராக எப்படி வேணாலும் பேசுவாங்க. சனாதனத்தை டெங்கு போல, கொரோனா போல, மலேரியா போல ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இந்து வாக்கு வங்கி உருவாகிவிட்டது என்று தெரிந்த பிறகு அவங்க இந்துக்களுக்கென்று மாநாடே நடத்தி போடுவாங்க. அப்படிதான் பழனியில மாநாடு நடத்தினாங்களாம் இந்து அறநிலையத்துறையாம். அதுல ஒரு தீர்மானம் போட்டாங்களாம். அந்த தீர்மானத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறாருங்க. என்ன தெரியுமா, நம்முடைய பள்ளி பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, பழனியில அவங்களை அழைத்து வந்து நாம கந்த சஷ்டி கவசத்தை பாட வைப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டாங்களாம். இந்த தீர்மானத்தை ஏன் போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்து வாக்கு வங்கியானது உருவாகி போயிடுச்சு தமிழகத்துல. அவங்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் பார்ப்பா, ஒரு பக்கம் இந்த அரசாங்கமானது மதசார்பற்ற தனத்தை கையில் எடுக்கிறது, இருந்தாலும் இந்துக்களுடைய நம்பிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலும் பாழ்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவங்களுடைய தர்மத்தையும் தூக்கி பிடிக்கும் விதமாக கந்த சஷ்டி கவசத்தை வந்து அரசாங்க செலவிலேயே பாட வைக்கிறாங்க. பாத்தியா, என்ன தீர்மானம் போட்டாங்கப்பா, தீர்மானிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா செஞ்சிருவாங்கப்பா அப்படின்னு இந்து மக்கள் நம்பிக்கை அடைய வேண்டும் என்பதற்காகவே வந்து கந்த சஷ்டி கவசத்தை பாட வைக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இது வரைக்கும் கந்த சஷ்டி கவசத்தை யாராவது பாடியிருக்காங்களா? அரசாங்கம் கூப்பிட்டு பாட வச்சிருக்குதா? அப்ப மக்களை ஏமாற்றுகிறதா அல்லவா இந்த அரசாங்கம்? இவங்க அத்தனை பேரும் திருட்டு பசங்க தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். எந்த விதத்துல அப்படின்னு சொல்லுகின்ற போது, இப்போ இந்து அறநிலையத்துறைக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ஏக்கரா நிலம் இருக்குதான். ஆனா அஞ்சே கால் லட்சம் ஏக்கரா நிலம் இருக்கணுமா? ஆனா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கராக்கள் நிலம் எங்க போச்சுன்னே தெரியலையாம். ஆனா இப்ப கூட இந்து அறநிலையத்துறை கிட்ட வந்து கோயிலுக்கு சொந்தமான நாலே கால் லட்சம் ஏக்கரா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதற்கான ஆவணங்களை கொடுக்க சொல்லி பார்க்கலாம். இந்து மக்கள் கோபமடையக்கூடாது என்பதற்காகவே நாலே கால் லட்சம் ஏக்கரா இருக்குதுப்பா, ஒரு லட்சம் ஏக்கரா தான்ப்பா, நாங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்பாக எல்லாமே அபேஸ் பண்ணிட்டாங்கப்பா, நாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டலைசேஷன் பண்ணியிருக்கோம் பாருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நவீனமயமாக்குதல், கணினிமயமாக்குதல், நீங்க கோயில் சொத்தை வந்து பாத்தீங்கன்னா கணினி மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கலாம் கதை கதையா விடுறாங்களாம். உள்ள போய் நோண்டி பார்த்தா அந்த நான்கே லட்சம் ஏக்கரா கூட சுத்தமா இருக்காதான். அதுலயும் இவ்வளோ கோயிலுக்கான சொத்து இருக்குது, கோயில்கள் இருக்குது. ஆனா ஆண்டுதோறும் கோயில் வருகின்ற வருமானம் முன்னூறு கோடி ரூபாய் தானா. ஆனா திருப்பதி தேவஸ்தானம் இருக்கு தெரியுமா, அங்க கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலான வருமானங்கள் வருதான். ஒரு கோயிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வருமானம் வருதுன்னா, நம்ம தமிழகத்துல நாற்பத்தி அஞ்சாயிரம் கோயில்கள் இந்து அறநிலையத்துறையிலிடம் இருக்கிறது. அதையும் தாண்டி நிலங்களை பொறுத்த வரைக்கும் நாலே கால் லட்சம் ஏக்கரா இருக்கு. இத்தனையும் சேர்த்து கூட ரெண்டு லட்சம் கோடி வருமானம் வரல. அப்போ யாரு ஆட்டைய போடுறாங்க? இந்த நிலங்களுக்கு எவ்வளவுதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாடகை விட்டு அந்த பணத்தை வருமானமா ஈட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறார். மொத்தத்துல திமுக காரன் எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கானா, இல்ல யார் தான் இந்த நிலத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பது? இந்த நிலத்துக்கான உரிய வாடகை வாங்குறீங்களா இல்லையா? காலத்துக்கு ஏத்த மாதிரி வாடகையை மாற்றி அமைக்க மாட்டீங்களா? இந்த அறநிலையத்துறையானது ஆடிட்டிங்க்கு ஒத்துக்காதா? மத்திய தணிக்கைத்துறையை அனுமதிப்பீங்களா அனுமதிக்க மாட்டீங்களா? இது வரைக்கும் அனுமதிக்கவே இல்லையா. மத்திய தணிக்கைத்துறை வந்து இந்த அறநிலையத்துறையில வந்து தணிக்கை செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், என்னென்ன பண்றாங்க, வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடுமா. கோயில் பணத்தை எடுத்து ஜீப்பு வாங்கின்னு ஓட்டுறாங்களாம் அதிகாரிகள். கோயில் பணத்தை எடுத்து சிற்றுண்டி சாப்பிட்டு சிறப்பா வாழ்கின்றார்களாம். அதனால இந்த அறநிலையத்துறை கிட்ட இருந்து கோயிலை மீட்டாகணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இங்க ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். எங்க ஊர்ல ஒரு பாழடைந்த கோயில் இருந்து, ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலை பல பேர் ஒன்று சேர்ந்து மீட்டெடுத்து அந்த கோயிலுக்கு ஆட்களை வர வச்சு வருமானத்தையும் பெருக்கினாங்க. சீரும் சிறப்புடன் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களே வந்து அந்த கோயிலை நிர்வகித்தாங்க. பிறகு கோயில் பெருசாயிடுச்சு, வருமானம் வந்துடுச்சு, மக்கள் நிறைய பேர் வராங்கன்னு சொன்ன பிறகு இந்து அறநிலையத்துறையிடம் அந்த கோயில் போச்சு. இந்து அறநிலையத்துறையிடம் கோயில் போன பிறகு அந்த கோயில் சீரழிஞ்சு போச்சு.
எப்படி பல ஆண்டு காலம் பாழடைந்திருந்ததோ அதே மாதிரி இப்போ நிலைக்கு வந்துடுச்சு. அப்புறம் இந்த அறநிலையத்துறை இடத்துல அந்த கோயில் இருக்கலாமா? ஐயர் பெருமக்களே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சிருப்பாங்க. அந்த கோயில் அவங்க கிட்டே விட்டா மொத்தமா நாசம் பண்ணிவிட்டாங்க. இதுதான் இந்த அறநிலையத்துறையுடைய செயல்பாடு. இதுக்குத்தான் நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடமும் கம்யூனிஸ்டும் ரெண்டு பேரும் திருட்டு பசங்க. இவங்க மாநாடு நடத்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா இந்து மக்களை ஏமாற்றுவதற்காக தான். இந்துக்கள் இடத்துல இப்போ விழிப்புணர்வு ஏற்பட்டு போச்சு. எப்படா இவங்களை வந்து நம்ம பக்கம் திருப்பணும், நமக்கு வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்ப மாநாடம். அதனால சனாதனத்தை அழிப்போம் என்று சொல்லிவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு எதிராக செருப்பால் அடித்த நிகழ்வு இதெல்லாம் கேரளா மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குதான். அதனால தூங்கி எழுந்தா இல்ல தூங்க போகின்ற வரைக்கும் இந்து தர்மத்துக்கு எதிராக பேசிவிட்டு கோயில்லாம் இடிச்சு போட்டு நீங்க ஐயப்ப பக்தர் மாநாட்டுக்கு கேரளாவுக்கு வர்றீங்கன்னா மன்னிப்பு கேட்டு வாங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் எங்க மண்ணிலேயே கால் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்களாம். அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பத்தாம் தேதி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு இவரா ஒரு முக்கியமான வேலையை உருவாக்கி வச்சுக்கிட்டு கேரளாவுக்கு போனா மக்கள் வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்ற எண்ணத்தினால அங்க போறதையே தவிர்த்து விட்டாலாம். அங்க மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுனால மன்னிப்பு கேட்க சொல்லி போராட்டம் நடத்திட்டாங்களாம். அதனால நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை அங்க அனுப்பிச்சு விடுறாங்களாம், சேகர் பாபு அவர்களை அனுப்பி விடுறாங்களாம். அதுதான் அண்ணாமலை சொல்லுவாரு அந்த வீடியோவிலேயே வந்து, நம்ம முதலமைச்சர் தப்பிச்சுக்கிட்டாரு கேரளாவுக்கு போகாம, ஆனா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போறாரு, அங்க என்ன நிலை அவருக்கு ஏற்பட போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா மக்களுக்கு வந்திருக்கின்ற விழிப்புணர்வு நம்மளுக்கு வந்தா மட்டும்தான் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த கோயிலை ஒழுங்கா பராமரிப்பாங்க, கோயிலுக்குரியதை செய்வாங்க, நிலத்தை காப்பாத்துவாங்க. மற்ற மதக்காரன் என்னைக்காவது ஓடி வந்து ஐயோ என் கோயிலு காணும், என் நிலம் காணும், என்னுடைய நிலம் காணும் அப்படின்னு என்னைக்காவது புகார் அளிச்சிருக்கானா? அரசாங்கம் அந்தந்த வழிபாட்டு தலங்களை அவனே பராமரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மையருக்கு விட்டுட்டான். அதனால பொறுப்புடன் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையர்கள் அவங்களுடைய நிலத்தையும் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களையும் சூப்பரா காப்பாத்துறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான இழப்பும் இல்லை. ஆனா நம்முடைய நிலங்களை நாங்க காப்பாத்துறோம், நம்ம கோயில்களை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை உள்ள வந்ததுனால இன்னைக்கு எவ்வளவு ஏக்கரா நிலம் இருக்குது, எவ்வளவு கோயில்கள் சிறப்புடன் இருக்குது, எத்தனை கோயிலுக்கு விளக்கேத்துறோம், எதுவுமே தெரியலப்பா. இப்படி சீரழித்து விட்ட திராவிட கைகூலிகள் கேரளாவுக்கு போனா அந்த மக்கள் அனுமதிப்பாங்களா? எங்க நிலத்துல கால் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். அதற்கு பயந்துக்கினே கேரளாவுக்கு நம்ம முதலமைச்சர் போவே இல்லையாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய அண்ணாமலை இன்னொரு விஷயத்த சொல்றாரு, கேட்டு வந்துருங்க.
இந்து முன்னணி நடத்தக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் பெருமை என்னன்னா, தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரு நடிகருடைய படம் ரிலீஸ் ஆனா நூறு கோடி வசூலாச்சா, ஐம்பது கோடி வசூலாச்சா. தீபாவளிக்கு பொங்கலுக்கு டாஸ்மாக்ல எவ்வளவு வசூலாச்சு. ஆனா முருகர் மாநாடு நடத்தப்பட்ட மதுரையில அங்க சுத்தி இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில ஒரு ரூபாய் கூட வருமானம் அதிகரிக்கவில்லை. என்ன சொல்றாங்க?
எப்படிப்பட்ட கூட்டம் நம்மோடு இருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், இதெல்லாமே பாடம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, நிறைய அரசியல் கட்சிகளுக்கு இது ஒரு பாடம்.
முருகன் மாநாடு பத்தி தான் பேசியிருப்பார். அதுல ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கானது தாறுமாறா விற்குமா. ஆனா முருகன் மாநாட்டுக்கு மதுரைக்கு வந்த மக்கள் டாஸ்மார்க் பக்கமே திரும்பி போகலையாம். ஸோ அப்போ வந்திருக்கின்ற மக்கள் எதற்காக வந்திருக்கிறோம், எந்த கொள்கைக்காக வந்திருக்கிறோம், அப்படி உன்னதமான ஒரு நோக்கத்தினால வந்ததுனால டாஸ்மார்க் விற்பனையானது அதிகரிக்கவே இல்லையா. எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா மாநாடு என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பத்து நாள் பின்ன பத்து நாள் சரக்கு ஓடுன்னு சொல்லி போட்டு அந்த டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி குவித்து வச்சிருப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்னு சொல்லிவிட்டு அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் வந்து திட்டம் போடும். ஆனால் முருகன் மாநாட்டில் எவ்வளோ லட்சம் பேர் வந்து இருந்தாலும் டாஸ்மார்க் பக்கம் திரும்பி பார்க்கலையா. ஸோ முருகன் மாநாட்டுக்கு அத்தனை பேர் வந்ததாக இருந்தாலும் சரி, டாஸ்மாக்கை திரும்பி பார்க்காததும் சரி, அந்த மாநாடு முடிந்த பிறகு சேர்களை எடுத்து அடுக்கிறதா இருந்தாலும் சரி, எனக்கு பேரதிர்ச்சியாக தான் இருக்குது. இவங்களா இந்துக்கள், இவங்களா தமிழ்நாட்டு மக்கள்? ஏன்னா வெளிநாட்டுக்கு போனாதான் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை கூலங்களை தெருக்கல்ல போடாம பையில போட்டுன்னு வந்து இந்தியாவில் இறங்கின உடனே தெருவில் போட்டு வந்துடும். அப்பேற்பட்ட மக்கள் முருகன் மாநாட்டுக்கு வந்த உடனே இவ்வளோ கண்ட்ரோலாக இருந்திருக்கானுங்களே என்று நினைக்கிற போதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. சரி, ரெண்டாவது ஒரு செய்தி பாருங்கோ.
நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, அங்கிள் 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 அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதான கேட்கணும். அங்கிள் அவர் கேட்க வேண்டிய கேள்வி, ஒரு லட்சம் ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் அங்கிள் தான், யாரும் இதுல வந்து இளைஞர் இளைஞர் ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிள் இவரு கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவரு கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த ஒரு லட்சம் ஏக்கருக்கு முதல்ல எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க.
இது அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம முதல்வரை அங்கிள் என்று அழைக்கின்றார். எதற்காக அழைக்கின்றார்? ஒரு லட்சம் ஏக்கரா காணாம போச்சு. விஜய் அவர்கள் இதை கேட்டிருக்கணுமா இல்லையா? அங்கிள் அங்கிள் ஒரு லட்சம் ஏக்கரா எங்க அங்கிள் அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல அப்படின்னு அண்ணாமலையும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அங்கிள் தான். நம்ம விஜய் அவர்களுக்கும் ஐம்பத்தோரு வயது, நம்ம முதல்வருக்கும் ஒரு எழுபத்தி மூன்று வயது. மொத்தத்துல ரெண்டு பேருமே அங்கிளா தான் மாறிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா எதை எதையோ பேசி அங்கிள் என்று அழைத்து வாங்கி கட்டி கொண்டார். ஆனால் உண்மையாகவே வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க. இந்த பெரும்பான்மை மக்களுடைய உரிமையா இருக்கக்கூடிய கோயில் நிலங்கள் எங்க போச்சு? இதை வல்லவா நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்கிள் கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாருங்க. ஸோ இப்போ அண்ணாமலையும் அங்கிள் என்று சொல்லிட்டாரு. இதை வச்சு எத்தனை நாள் ரீல் ஓட்ட போறாங்கன்னு தெரியல. சூடு சொரண வெக்க மானம் மரியாதை எல்லாம் இருக்கிறவே திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. மேட்டுப்பாளையத்துல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு குழந்தை குட்டியுடன் வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு பாராட்ட தெரிவித்தார். ஏன்னா குழந்தைகள் தான் இந்த மாதிரியான விழாக்களுக்கு வரணும், இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்களுக்கு வரணும். நம்முடைய சம்பிரதாயமானது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். அப்படி வந்தாங்கன்னா தான் அடுத்த தலைமுறையானது நம்முடைய தர்மத்தை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பட்டிருக்கின்ற கோயிலானது நமக்கானது. ஆனால் நாம பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணும். ஆனால் திராவிட ஆட்சியாளர்கள் கோயிலை உடைக்கிறதுக்குன்னா நைட்டும் பகலும் பார்க்காம வந்து உடைப்பாங்க. அதனால் எத்தனை நாளைக்கு இந்த கோயிலெல்லாம் நிலைத்து நிற்கும் என்று தெரியல. அதனால் நம் உரிமையை நாம தான் மீட்டெடுக்கணும். கேரளா மக்களுக்கு எப்படி சூடு சொரணையுடன் வந்து முதல்வர் இங்கே கால் வைக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அந்த மாதிரியும் நம்ம திராவிட ஆட்சியாளர்களுக்கு எதிராக வாக்களித்தால் மட்டும்தான் மாற்றம் வரும். குழந்தைகளை கூட்டின்னு வந்த எல்லா தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்தார் அண்ணாமலை. ஸோ இந்துக்கள் இடத்துல இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுமா? இந்து வாக்கு வங்கியானது மேலோங்கி நிற்குமா? திராவிட ஆட்சியாளர்கள் வருந்தி கடந்த காலத்தில் நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்பாங்களா? ஏன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மன்னிப்பு கேட்டு என் மண்ணுக்கு வான்னு சொல்றாங்க. அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய எழுச்சியானது மன்னிப்பு கேட்க வைக்குமா? உங்க கருத்து சொல்லுங்கோ. நன்றி நண்பர்களே.